ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய கோலம் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்குது. எவ்வளோ நல்லாயிருக்குன்னு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இதே கோலத்தை அப்படியே உங்கள் வாசலில் போட்டு இதுக்கு கரெக்டான கலர் கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா?
கோலம்லாம் பிடிக்காது, ஏபிசிடி தான் பிடிக்கும். எ- எ- எனக்கு அந்த கோலம் பிடிக்குது, இந்த ஏபிசிடி. அம்மா, எனக்கு இந்த கோலம் பிடிக்கல, இதுதான் பிடிச்சது.
ஏபிசிடி தான் படிக்கிறது தான் பிடிக்குமா? கோலமும் பிடிக்குன்னு சொல்லும். உனக்கு தான் பிடிக்குமே என்ன? இது நம்ம எப்படி பேப்பரில் ட்ராயிங் வரைஞ்சி கலர் பண்ணுறோம்ல, அதேமாரி நம்ம வாசலில் மாவு போட்டு நம்ம கலர் பண்ணுறோம். ஓகேவா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு கோலம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சன்ரைஸ் ஆகிடுச்சி. வெளியிலே நம்மளுடைய வாசல் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே வீட்டையும் க்ளீன் பண்ணிவிட்டு பாறைக்கு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு மற்ற ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.